மனதில் நினைப்பதை படிக்கக்கூடிய AI உருவாகி வருகிறது. டெக்சாஸில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் செமாண்டிக் டிகோடர் என்ற AI உருவாக்கி இருக்கிறார்கள். இது fMRI scan மூலம் மூளையின் இயக்கத்தை வாசித்து எழுத்தாகவும் மாற்றும். அதாவது ஒரு நபர் யோசிக்கும் விஷயத்தை AI புரிந்து கொண்டு அதை எழுதவும் செய்யும். இதற்கு எந்த அறுவை சிகிச்சையும் தேவையில்லை. அதே போல எலான் மாஸ்க் உருவாக்கிய Neuralink திட்டம் முடக்கப்பட்டவர்களுக்கு மனதின் மூலம் சாதனங்களை இயக்கவும் உதவுகிறது. அதே போல ஜப்பானின் கியோட்டோ பல்கலைக்கழகம் உருவாக்கிய AI மூளையின் எண்ணங்களை படங்களாக மாற்ற முடிந்திருக்கிறது. இதை பயன்படுத்தி எதிர்காலத்தில் பேசாமலேயே தகவல் பரிமாற்றம் செய்து கொள்ளலாம். இப்படி பல்வேறு முன்னேற்றங்களுக்கான அடையாளம் இந்த தொழில்நுட்பத்தில் காணப்பட்டாலும் கூட மனிதனுடைய தனி உரிமைக்கு பாதகமாக இருக்குமோ என்ற அச்சமும் தவறாக பயன்படுத்த வாய்ப்புள்ளதோ என்ற அச்சமும் இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.